ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஊர்களின் மருவு பெயர்கள் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம new syllabus wise வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ் ஜிஎஸ் ரெண்டுமே வந்து மாறி மாறி நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம தமிழில் வந்து மருவு பெயர்கள் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான வீடியோ வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ ஷெட்யூல் அப்டேட் பண்ணிடுவோம், எந்தெந்த டேட்டில் என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம், ஸோ அதுக்குண்டான study material நம்ம எப்படியெல்லாம் கொடுக்க போகிறோம், எல்லா டீட்டெயிலுமே வந்து இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம சொல்லிடுவோம், சரிங்களா? ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெஸ்ட் பேட்ச்னு பற்றின டவுட் எல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாமே நம்ம அந்த ஒரு வீடியோவில் நம்ம கிளியர் பண்ணிடலாம், சரிங்களா? நிறைய பேர் வந்து study material PDF வேணும்னு கேட்டிருந்தீங்க. மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு study material வந்து new syllabus wise வந்து அலகு 1 அலகு 2ன்னு சொல்லிட்டு அலகு 7 வரைக்கும் நான் தமிழ் நோட்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருவோம். 6லேருந்து 12th வரைக்கும் Box கொஷின்ஸ் தனியாக, line by line கொஷின்ஸ் தனியான்னு சொல்லி ஃபுல்லாமே நம்ம கொடுத்துருவோம், சரிங்களா? சேம் அதே மாதிரி ஜிஎஸ்ஸுக்கும் வந்து உங்களுக்கு new syllabus wise one liner question and answers, box questions எல்லாமே வந்துடும். அது இல்லாமல் current affairs வந்து லாஸ்ட் ஜனவரி 2024லேருந்து இப்போ ஜனவரி 2025 வரைக்குமே உங்களுக்கு current affairs வந்து இந்த 1 இயர்க்கான current affairs வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? வேணுங்கிறீங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கோங்க. ஸோ இந்த மருவு பெயர்கள் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா நம்ம ஊர்களோட பழைய பெயர்களும் இப்போ இருக்கிற பெயர்கள் என்ன அப்படிங்கிறதா, சரிங்களா? கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு 4 to 5 questions வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பொறுத்துகளை கூட உங்களுக்கு கொடுத்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து இதில் வந்து ஒரு 80 ஊர்களோட மருவு பெயர்கள் பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த 80 பார்த்தாலே போதும். இதுலேயே வந்து previous year question and answers எல்லாமே இதுலேயே கம்பைன் பண்ணி நம்ம கொடுத்துட்டோம். நீங்கள் இதை மட்டும் கிளியராக பார்த்தீங்கன்னா போதும். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், பூவிருந்தவல்லி. பழைய ஊர்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதோட தற்போதைய ஊர் பெயர் என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம், சரிங்களா? பூவிருந்தவல்லி. பூவிருந்தவல்லி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம எப்படி சொல்கிறோம், பூந்தமல்லி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், மானாம்பதி. மானாம்பதி அப்படிங்கிறது வந்து வானவன் மாதேவின்னு சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? இப்போ தற்போதைய ஊர் பெயர் என்ன, வானவன் மாதேவி. அடுத்து வந்து பாருங்கள், சோநாடு அப்படிங்கிற ஊர் வந்து இப்போ எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா சோழநாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பம்புலி. பம்புலி அப்படிங்கிற ஊரை வந்து பைம்பொழில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ தற்போதைய ஊர் பேர் என்ன, பைம்பொழில். அடுத்து வந்து பாருங்கள், தேவக்கோட்டை. தேவக்கோட்டை அப்படிங்கிற பழைய ஊருக்கு வந்து இப்போ தற்போது எப்படி சொல்லுவோம் அப்படின்னா தேவக்கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், மயிலை, திருமயிலை. ஸோ இது எப்படி இது வேணா எந்த மாதிரி வேணால் கொடுக்கலாம், சரிங்களா? மயிலைன்னு கொடுக்கலாம், திருமயிலைன்னு கொடுக்கலாம். ஸோ இதோட மருவு பெயர் என்ன அப்படின்னா மயிலாப்பூர். மயிலாப்பூரோட பழைய பெயர் தான் என்ன, மயிலை, திருமயிலை. அடுத்து வந்து பாருங்கள், சைதை. சைதை அப்படிங்கிற ஊரோட தற்போதைய பெயர் என்னப்பா, சைதாப்பேட்டை, சரிங்களா? சைதை அப்படிங்கிற ஊரோட மருவு பெயர் என்ன, சைதாப்பேட்டை.
அடுத்து வந்து பாருங்க, ஆற்காடு, ஆரக்காடு. ஆற்காடு, ஆரக்காடோட மருவு பெயர் என்ன? தற்போது நம்ம எப்படி சொல்கிறோன்னா ஆற்காடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? ரா மாதிரி இருக்குது பாருங்க. அடுத்தது வந்து பார் ஆரைக்கல். ஆரைக்கல் அப்படின்னாலும் நம்மளுக்கு தெரியும். ஸோ என்ன மருவு பேர் என்ன? நாமக்கல். ஆரைக்கல் அப்படிங்கிறது வந்து என்ன? நாமக்கல். ஈரோடை. ஈரோடையோட தற்போதைய பெயர் என்ன அப்படின்னா ஈரோடு. ஈரோடு. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க ஏரிக்காடு. ஏரிக்காடோட மருவு பெயர் என்ன? ஏற்காடு. என்ன? ஏற்காடு. எருமையூர் மகிசூர். எருமையூர் மகிசூர் அப்படிங்கிற ஊரோட தற்போதைய பெயர் என்ன? மைசூர். எருமையூர் மகிசூர் அப்படின்னா என்ன? மைசூர். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, இது ரொம்ப ரொம்ப அதிகமாக கேட்டிருக்காங்க. வஞ்சி, கருவூர், கரவூர். ஸோ இதோட தற்போதைய பெயர் என்ன? கரூர். ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. வஞ்சி, கருவூர், கரவூர் அப்படிங்கிற அந்த ஊரோட தற்போதைய பெயர் என்ன? கரூர். அடுத்து வந்து பாருங்கள் குன்றூர். குன்றூரோட தற்போதைய பெயர் என்ன? குன்னூர். அடுத்து குளிர்தண்டலை. குளிர்தண்டலையோட தற்போதைய பெயர் என்ன? குளித்தலை. குளிர்தண்டலையோட தற்போதைய பெயர் என்ன? குளித்தலை. அடுத்தது மணவை. ஸோ இதுவுமே ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. மணவைங்கிற ஊரோட தற்போதைய பெயர் என்ன? மணப்பாறை. மணவையோட தற்போதைய பெயர் என்ன? மணப்பாறை. அடுத்தது விருதை. விருதையோட தற்போதைய பெயர் என்ன? விருதுநகர். என்னது? விருதுநகர். அடுத்தது வந்து பாருங்க பரம்பரை. பரம்பரையோட தற்போதைய பேர் என்ன? பரமக்குடி. தற்போதைய பேர் என்ன? பரமக்குடி. சங்கை. சங்கையோட தற்போதைய பேர் என்ன? சங்கரன் கோவில். என்ன சொல்லுவாங்க? சங்கரன் கோவில். அடுத்து வந்து பாருங்க அம்பை. அம்பையோட தற்போதைய பேர் என்ன? அம்பாசமுத்திரம். அம்பையோட தற்போதைய ஊர் பேர் என்ன? அம்பாசமுத்திரம். காஞ்சி. காஞ்சிங்கிறதோட தற்போதைய பேர் என்ன? காஞ்சிபுரம். காஞ்சியோட மருவு பேர் என்ன? காஞ்சிபுரம். ஸோ இதுவுமே வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்தது பாளை. பாளையோட மருவு பெயர் என்ன? பாளையங்கோட்டை. பாளை என்ன சொல்லுவோம்? பாளையங்கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அடுத்து இது ரெண்டுமே வந்து நியூ தான். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீவை. ஸ்ரீவை அப்படிங்கிறத தற்போதைய பேர் என்ன? ஸ்ரீ வைகுண்டம். ஸ்ரீவி அப்படின்னா என்ன? ஸ்ரீவில்லிபுத்தூர். சரிங்களா? இந்த ஸ்ரீ வைகுண்டம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ரெண்டுமே வந்து பழைய பெயர் என்ன அப்படின்னா ஸ்ரீவை மற்றும் ஸ்ரீவி. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் தில்லை. தில்லை அப்படிங்கிற ஊரோட தற்போதைய பேர் என்ன? சிதம்பரம். தில்லைனா என்ன? சிதம்பரம். புதுகை. புதுகையோட தற்போதைய பேர் என்ன? புதுக்கோட்டை. புதுகையோட தற்போதைய பெயர் என்ன? புதுக்கோட்டை. அடுத்து வந்து பாருங்க தஞ்சை. தஞ்சை தன்செய்யூர். ஸோ ரெண்டுமே எதுனா தஞ்சாவூர். தஞ்சைனாலுமே தன்செய்யூர் ரெண்டுமே எது? தஞ்சாவூர். அடுத்து வந்து பாருங்க திருச்சி. திருச்சியோட தற்போதைய பேர் என்ன? திருச்சிராப்பள்ளி.
திருச்சியோட தற்போதைய பெயர் என்ன? திருச்சிராப்பள்ளி. அடுத்தது உதகை, ஊட்டி. உதகை ஊட்டி ரெண்டுமே இது உதகமண்டலத்தில் வரும். சரிங்களா? உதகை ஊட்டி ரெண்டுமே என்ன சொல்கிறாங்க? உதகமண்டலம். அலங்கை. அலங்கை அப்படின்னு என்ன? அலங்காநல்லூர். சரிங்களா? அலங்கையோட தற்போதைய பேர் என்ன? அலங்காநல்லூர். அறந்தை. அறந்தை அப்படின்னா அறந்தாங்கின்னு சொல்லுவாங்க. அறந்தையோட தற்போதைய பேர் என்ன? அறந்தாங்கி. சிங்கை. சிங்கைனா சிங்காநல்லூர். சிங்கையோட தற்போதைய பேர் என்ன? சிங்காநல்லூர். மயூரம். மயூரம் அப்படின்னா என்ன? மயிலாடுதுறை. மயூரமோட தற்போதைய பேர் என்ன? மயிலாடுதுறை. ஸோ இதுவுமே ப்ரீவியஸ் இயரில் அதிகமாக கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் சேந்தை. சேந்தை அப்படின்னா என்ன? சேந்தமங்கலம். உசிலை. உசிலை அப்படின்னா என்ன? உசிலம்பட்டி. உசிலையோட தற்போதைய பேர் என்ன? உசிலம்பட்டி. குன்றுதோராடல், தணிகை. குன்றுதோராடல் மற்றும் தணிகையோட தற்போதைய பேர் என்ன? திருத்தணி. திருத்தணி. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நாஞ்சி. நாஞ்சி அப்படின்னு சொல்லி தற்போதைய பெயர் என்னப்பா? நாகர்கோவில். நாஞ்சின்னு சொல்லி சொல்லுவாங்க நாகர்கோயில. அடுத்து முகவை. முகவை அப்படின்னா ராமநாதபுரம். முகவை அப்படிங்கிற தற்போதைய பேர் என்ன? ராமநாதபுரம். கருவை. கருவை அப்படின்னா கரிவலம் வந்த நல்லூர். ஸோ இதுவுமே முக்கியமாக இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கருவை அப்படிங்கிறது என்ன? கரிவலம் வந்த நல்லூர்னு சொல்லி சொல்லுவாங்க. கரந்தை. கரந்தையோட தற்போதைய பேர் என்ன? கருந்தட்டை குடி. கருந்தட்டை குடி. அடுத்து வந்து பாருங்க அருணை. அருணையோட தற்போதைய பேர் என்ன? திருவண்ணாமலை. அருணையோட தற்போதைய பெயர் என்ன? திருவண்ணாமலை. சேராத்து. சேராத்துனா என்ன? சேதுராயன் புத்தூர். சேராத்து அப்படிங்கிறது வந்து தற்போதைய பேர் என்ன? சேதுராயன் புத்தூர். குருகை. குருகைனா திருக்குருகூர், ஆழ்வார் திருநகரின்னு சொல்லி சொல்லுவாங்க. குருகையோட தற்போதைய பேர் என்ன? திருக்குருகூர். உறந்தை. உறந்தை அப்படின்னு என்ன? உறையூர். அடுத்து வந்து பாருங்கள் கோயம்புத்தூர், கோவன்புத்தூர். ஸோ இதை வந்து நம்ம தற்போதைய பேர் என்ன? கோவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது நாகை. நாகையோட தற்போதைய பெயர் என்ன? நாகப்பட்டினம். நாகையோட தற்போதைய பெயர் நாகப்பட்டினம். புதுவை. புதுவைனா தெரியும் நம்ம என்ன? புதுச்சேரி. புதுவைனா என்ன? புதுச்சேரி. அடுத்து வந்து பாருங்க குடந்தை, குடமுக்கு. குடந்தை குடமுக்கு அப்படின்னா என்ன? கும்பகோணம். அடுத்து வந்து பாருங்க நெல்லை. நெல்லையோட மருவு பெயர் தற்போதைய பெயர் எது? திருநெல்வேலி. ஸோ அடுத்தது மண்ணை. மண்ணைன்னா என்ன? மன்னார்குடி. மன்னார்குடின்னு சொல்லி சொல்லுவாங்க தற்போது. இந்த நாலுமே வந்து பாருங்கள் புதுச்சேரி, கும்பகோணம், திருநெல்வேலி, மன்னார்குடி, இது நாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்த்துகால கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். சரிங்களா? அடுத்தது கோடலம்பாக்கம். கோடலம்பாக்கமோட தற்போதைய பேர் என்ன? கோடம்பாக்கம்.
அடுத்தது சின்னதரிப்பேட்டை. சின்னதரிப்பேட்டைங்கிறது வந்து சிந்தாரிப்பேட்டைன்னு சொல்லி பேர் மாற்றிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், செங்கழுநீர்பட்டு செங்கை. செங்கழுநீர்பட்டு செங்கையோட தற்போதைய பேர் என்ன? செங்கல்பட்டு. அடுத்தது திரு ஆவினன்குடி. திரு ஆவினன்குடி அப்படின்னா என்ன? பழனி. ஸோ நோட் பண்ணுங்க, இது நம்மளுக்கு தெரியும். திரு ஆவினன்குடினா என்ன? பழனி. அடுத்து திருத்தணிகை. திருத்தணிகையோட தற்போதைய பேர் என்ன? திருத்தணி. ஆல்ரெடி பார்த்தோம். தில்லைனா என்ன? சிதம்பரம். தில்லைனா சிதம்பரம். அடுத்தது திருமறைக்காடு. திருமறைக்காடோட தற்போதைய பேர் என்ன? வேதாரண்யம். அடுத்து புலிக்காடு. புலிக்காடுனா பழவேற்காடு. புலிக்காடுனா என்ன? பழவேற்காடு. அடுத்தது திண்ணனூர். திண்ணனூர்னா என்ன? திருநின்ற ஊர். திண்ணனூர்னா என்ன? திருநின்ற ஊர். வெற்றிலை குண்டு. வெற்றிலை குண்டுங்கிறது வந்து தற்போதைய பேர் என்ன? வத்தல குண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் நம்ம பார்ப்போம்ல. ஸோ பேச்சு வாக்கில் நம்ம ஒன்று சொல்லுவோம், ஆனால் எழுத்து வாக்கில் அதை வந்து எவ்வளோ பிழையின்றி எழுதுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து வெற்றிலை குண்டு அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம வத்தலை குண்டு வத்தலை குண்டுன்னு சொல்லி சொல்லியே அது அப்படியே ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லி பார்த்தாலே நம்மளுக்கு ஆன்சர்ஸ் வந்து கரெக்டாக தெரியும். அடுத்து வந்து பாருங்கள், பொழில் ஆட்சி. பொழிலாட்சி அப்படிங்கிற தற்போதைய பேர் என்ன? பொழிலாட்சி. பொழிலாட்சி அப்படின்னாலே பொள்ளாச்சி அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பேச்சு வழக்கில் அப்படியே வந்துடும். சரிங்களா? அடுத்து திருநல்லூர். திருநல்லூருங்கிறது வந்து அருப்புக்கோட்டைன்னு சொல்லி சொல்கிறாங்க. திருச்சூர், திருச்சுரம். திருச்சூர் மற்றும் திருச்சுரம் அப்படின்னா இது திரிசூலம். அடுத்து மதிரை. மதிரைங்கிற ஊர் வந்து தற்போது எப்படி சொல்கிறோம்? மதுரை. அடுத்தது உகுநீர்க்கல் புகை நட்கள். உகுநீர்க்கல் புகை நட்கள் அப்படிங்கிற தற்போதைய பேர் என்ன? ஒகேனக்கல். ஒகேனக்கல். கசத்தியாறு. கசத்தியாறுங்கிறது வந்து தற்போதைய பேர் என்ன? கயத்தாறு. கசத்தியாறுன்னா என்ன? கயத்தாறு. சோழலிங்கபுரம். சோழலிங்கபுரத்தோட தற்போதைய பேர் என்ன? சோளிங்கர். சோளிங்கர். அடுத்தது தவத்துறை. தவத்துறையோட தற்போதைய பேர் என்ன? லால்குடின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது தகடூர். தகடூரோட மருவ பெயர் இல்லை அப்படின்னா தற்போதைய பேர் என்ன? தர்மபுரி. தர்மபுரி. அடுத்து வந்து பாருங்க, சேரளம். சேரளமோட தற்போதைய பேர் என்ன? சேலம். சேரளம் அப்படின்னா என்ன? சேலம். தகடூர்னா தர்மபுரி. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயரில் அப்படியே கேட்டிருக்காங்க. சரிங்களா? தர்மபுரம். தர்மபுரம்னா என்ன? தாம்பரம். தர்மபுரத்தோட தற்போதைய பேர் என்ன? தாம்பரம். திண்டீஸ்வரம். திண்டீஸ்வரத்தோட தற்போதைய பேர் என்ன? திண்டுக்கல். திண்டீஸ்வரம்னா திண்டுக்கல். திருச்சீரலைவாய். திருச்சீரலைவாய் அப்படிங்கிற ஊர் வந்து இப்போ தற்போது எப்படி சொல்கிறாங்கன்னா திருச்செந்தூர். திருச்சீரலைவாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருவரங்கம். திருவரங்கம்னா ஸ்ரீரங்கம். தற்போது பேர் என்ன? ஸ்ரீரங்கம். தில்லை அப்படின்னா சிதம்பரம். ஸோ இது ரெண்டு டைம் ரிப்பீட் ஆயிடுச்சு.
ஸோ அடுத்து வந்து பாருங்கள், திருக்கொடிமாட செங்குன்றூர், கொடிமாட செங்குன்றூர் அப்படின்னா திருச்செங்கோடு, திருச்செங்கோடு. நாலுக்கோட்டை, நாலுக்கோட்டையோட தற்போது பேர் என்ன? சிவகங்கை. நாலுக்கோட்டை சிவகங்கை. பல்லவன் தாங்கல், பல்லவன் தாங்களோட தற்போதைய பேர் என்ன? பழவந்தாங்கல். அடுத்தது புளியங்காடு, புளியங்காடோட தற்போதைய பேர் என்ன? திண்டிவனம். புளியங்காடு திண்டிவனம். முதுகுன்றம், முதுகுன்றத்தோட தற்போதைய பேர் என்ன? விருத்தாச்சலம். முதுகுன்றம்னா விருத்தாச்சலம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 80 மருவு பெயர்கள் பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இதை மட்டும் நம்ம பார்த்தாலே போதும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸையும் நம்ம இதில் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம்ல. ஸோ அதனால் வந்து நீங்கள் இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் தனியாக அதை வச்சு ரெஃபர் பண்ணணும்னு கிடையாது. சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு 4 to 5 questions வந்து இதில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு டேப்லேஷன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னா கூட நாங்கள் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். நாங்கள் ஆல்ரெடி சொன்ன ரொம்ப கம்மியான ப்ரைஸில் offer கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் டெஸ்ட் பேட்சும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த இதோட வீடியோவோட டீட்டெயில் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவில் நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? தனியாக டிஸ்கிரிப்ஷனில் நான் டீட்டெயில் கொடுக்குறேன். அது இல்லாமல் வீடியோவும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு எல்லா டவுட்டையும் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.